Sir.
Thanks baby.
Hello Mister Narayanan, sit down please.
Hi. Thank you.
How are you?
Oh fine. <laughs>
What's your problem?
Wait, this is my problem.
ரொம்ப பட்டுருச்சா?
இல்ல.
இந்த ஊர்லயும் மரியாதை கெட்டவங்கலாம் இருக்காங்க பாரு. You see, she's a lady and you should know how to behave yourself. You speak English? Understand? Radha, நீ இந்திய பொண்ணா இருந்தாலும் பிறந்தது என்னவோ ஜப்பான்ல. அதனால இந்தியாவை பத்தி வெறும் வார்த்தைகள்ல சொல்லி உனக்கு விளக்க முடியாது. நீ தான் இந்தியாவுக்கே வரப்போறே, பார்த்து தெரிஞ்சுக்க.
தம்பி சௌக்கியமா? வாங்க. எப்படியோ தப்பிச்சிட்டே இல்ல? உனக்கு தண்ணியில கண்டம் இல்லப்பா, தரையில தான் கண்டம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சக போட்டோம் குத்தேசி சிகாய் ஹாகே வாய். அவங்க சண்டை போடட்டும், நம்ம இங்க ஜாலியா இருப்போம். போலீஸ் வந்துருச்சு. இப்ப போறேன். ஆனா உயிரோட நீ தூரல இருந்து போக மாட்டேன். சேலஞ்ச் வரண்டா.
அது என்னங்க மச்சான், அது விறகு விறகா வச்சிருக்காங்க.
அடியே, நம்ம நாட்டுல நாட்டு வைத்தியருக்கு வச்சிருக்க மாட்டாங்க வேறு.
ஆமா,
அது மாதிரி இது சப்பான் வேறுடி.
அது எனத்துக்குன்னு ஏழுங்க.
இந்த கிராப்பு தலையை கேட்டு பாப்போம். இந்த கிராப்பு தலை, this where come down, come down, come down. பாத்தியா நம்ம இங்கிலீஷ்? This வேறு what use பண்றது?
If you eat this, it's good for your body. It will keep you ever so young.
அடியே, பட்லர் பாசியில் சொல்றா, இத நம்ம சாப்பிட்டோம்னா எப்பவுமே இளமையா இருப்போமா.
என்ன சொல்லுது அந்த கிராப்பு?
சாப்பிட்டு பாப்போமா?
கொடுங்க.
2 lakhs.
2 லட்சமா? என்னங்கடா இது பகல் கொள்ளையா இருக்கு. வாடி ஓடி போயிடலாம்.
Hey, hey, mister. Pay the money.
ஆமாமா, அவர் ஒண்ணு செஞ்சிடாதம்மா, அவர் என் புருஷன். மாமா அம்மா ஆமா.
அச்சி, பொட்ட புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்கிற இவளை சரி கட்டுறதுக்கு என்கிட்ட வித்து இருக்குடி. எடி அந்த புகையிலையே. This Indian wear long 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 life. Eat eat.
ஹீட்.
ஐயோ, என்னங்க இது மயக்கம் போட்டு விழுந்துட்டா?
உழுவா குடுத்திருக்கிறது காக்கிநாடா கார போயில. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த இடத்தை விட்டு எழுந்திருக்க மாட்டேன்.
ஏன் தனித்தனியா கொடுக்குறீங்க? ஒன்னா கொடுங்க.
அது எப்படி?
1 2 3. கொடுக்கலையா?
யாரா அவன்? இந்த மாதிரி குரங்கு புத்திக்கெல்லாம் சித்தப்பனை கொண்டு இருக்கிறான்.
அப்பப்பா தித்திக்கும் உந்தன் முத்தம் பொன் முத்தம், மோட்சங்கள் சித்திக்கும் இங்கு நித்தம். ஏன் வெட்கம் ஆனந்தம் கிடைக்கட்டும், பேரின்பம் பிறக்கட்டும், இளமைக்கு செலவு இருக்கட்டும், இனிமைக்கு வரவு நடக்கட்டும். இளமைக்கு செலவு இருக்கட்டும், இனிமைக்கு வரவு நடக்கட்டும். அப்பப்பா தித்திக்கும் உந்தன் முத்தம் பொன் முத்தம், மோட்சங்கள் சித்திக்கும் இங்கு நித்தம். என் வெட்கம். இந்திர உலகமும் சந்திர உலகமும் இதுதான், இதுதான். மன்மத நிலவுகள் சம்மதம் தருவதும் சுகம்தான், சுகம்தான். இந்திர உலகமும் சந்திர உலகமும் இதுதான், இதுதான். மன்மத நிலவுகள் சம்மதம் தருவதும் சுகம்தான், சுகம்தான். மேனகை என் நாட்டியம் பார்த்ததால் மறைந்தாள், ஊர்வசி சில நாட்களாய் என் தோள்களில் இருந்தாள். இரவுக்கு ஏது வரைமுறை, கிழமைக்கு வேண்டாம் விடுமுறை. அப்பப்பா தித்திக்கும் உந்தன் முத்தம் பொன் முத்தம், மோட்சங்கள் சித்திக்கும் இங்கு நித்தம். என் வெட்கம் ஆனந்தம் கிடைக்கட்டும், பேரின்பம் பிறக்கட்டும், இளமைக்கு செலவு இருக்கட்டும், இனிமைக்கு வரவு நடக்கட்டும். இளமைக்கு செலவு இருக்கட்டும், இனிமைக்கு வரவு நடக்கட்டும்.
மறைப்பது எதனால் எதனால்? காதலோ இதமானது, காமனே வருக, வாழ்க்கையோ சுகமானது, வாலிபம் வருக, இளமையின் பந்தி நடக்கட்டும், எனக்கு ஒரு பங்கு கிடைக்கட்டும். அப்பப்பா தித்திக்கும் அந்த முத்தம் பொன் முத்தம், மோட்சங்கள் சித்திக்கும் இங்கு நித்தம், என் வெட்கம் ஆனந்தம் கிடைக்கட்டும், பேரின்பம் பிறக்கட்டும், இளமைக்கு செலவு இருக்கட்டும், இனிமைக்கு வரவு நடக்கட்டும், இளமைக்கு செலவு இருக்கட்டும், இனிமைக்கு வரவு நடக்கட்டும். அப்பப்பா தித்திக்கும் அந்த முத்தம் பொன் முத்தம், மோட்சங்கள் சித்திக்கும் இங்கு நித்தம், என் வெட்கம்.
அம்மா வாங்க
வாங்க வாங்க. வணக்கம்
ஆண்டி. இவங்க தான் உங்க அம்மாவா? இவங்களை நான் எப்படி கூப்பிடுறது?
பாட்டின்னு கூப்பிடு.
வணக்கம் பாட்டி.
வணக்கம், உட்காருங்க. ராதா எனக்கு எல்லாமே சொன்ன. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம பக்கத்து மனுஷங்களை சந்தித்து தமிழ்ல பேசுறது ரொம்ப சந்தோஷம்தான்.
அம்மா சாப்பிட சொல்லுங்க.
ஓ சாரி, வாங்க சாப்பிடலாம்.
திருநெல்வேலியில சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
எங்க பூர்வீகம் திருநெல்வேலி தான்.
ஜப்பான்ல சாம்பார் ரசத்தோட சாப்பாடு போட்டதுக்கு ரொம்ப thanks.
பையன் ரொம்ப புத்திசாலியா இருக்கிறானே.
அவங்க அம்மா மாதிரி இல்லைங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு புத்திசாலியோ அவ்வளவுக்கு எவ்வளவு வாலு. குரங்கு பையன்.
என்னங்க நீங்க குழந்தை போய் குரங்குகிட்ட?
என் பையன் தானே.
நீங்க சாப்பிடுங்க, உனக்கு ஊட்டி விட்டுமா?
நான் ஒன்னும் பச்சை குழந்தை இல்ல, நீ ஊட்டி விடுறதுக்கு.
ஜப்பான்ல தமிழகத்தை சாப்பாடா? குழம்புல நம்ம மரத்து காய் போட்டிருக்கு. அப்ப இந்த அப்பான்ல முருங்கை மரம் இருக்கா? எங்க தொங்கி ரொம்ப நாள் ஆச்சு.
இது என்ன மச்சான், இது கூண்டு கூண்டா போகுது?
பட்டிக்காட்டு கண்ட்ரி புரூட் சப்பான்ல ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி அது. இதுல தாண்டி குடம் குடமா கொண்டு போறாங்க.
நம்ம ஊர் பம்பு செட்டு மாதிரியா?
ஆமா, நம்ம ஊர் பம்பு செட்ல தண்ணி கீழே விடுவாங்க, இங்க மேல விடுறாங்க. இந்த சப்பான்ல என்ன தெரியலனாலும் என்ன கேட்டு தெரிஞ்சுக்க.
மச்சான் மச்சான், நம்ம இங்க ஒரு படம் புடிச்சுக்கலாம் மச்சான்.
இங்கயா? அது கேண்டி அலையிற. நம்ம முனுசாமி தான் தோளுக்கு முன்னாலே தொங்க போட்டு அலையிறான மிஷினை. முனுசாமி இங்க வாயா.
என்னையா ஆடிக்கிட்டே இருந்தா அப்படியே படம் எடுக்கிறது?
எங்களை படம் அடியா.
ஒரு இடத்த நெல்லியா?
சரிங்கோ.
அதுக்குள்ளே போட்டோ எடுத்துட்டான்.
கோவிச்சுட்டு போறாரு.
கோவிச்சுட்டு போறானா? முன்சாமி முன்சாமி கோவிச்சுட்டியாமே?
பின்ன என்னையா போட்டோ எடுக்குமா அந்த அம்மா தோல்ல ஏன் கை போட்ட? மனுஷனுக்கு ஆத்திரம் வருது இல்ல?
இது நல்லா இருக்க, என் பொண்டாட்டி மேல கை போட்டா உனக்கே யாத்திரை வருது.
அப்படி எல்லாம் கை போட்டா அந்த கேமரால படம் எடுக்க முடியாதியா? ஆளை விடு.
இந்த பக்கம் வாங்க, எடுங்க போட்டாவு.
ஒரு போட்டோவுக்காக கட்டின புருஷன் ஓரம் கட்டுறியா?
அட தள்ளி நின்னாத்தான் போட்டாலும் உழுகுமாமா.
தள்ளிக்க தள்ளிக்க,
அப்படியா? முன்சாமி இப்ப இப்ப
கொஞ்சம் தள்ளிக்க, இன்னும் கொஞ்சம்,
முன்சாமி இப்ப என் டிக்கெட் கொடுத்துட்டு நான் ஊருக்கே போயிடுறேன்.
இன்னும் கொஞ்சம்.
அண்ணே அண்ணே. என்னடா
வந்ததுலேருந்து தூக்கமே இல்லை.
ஏண்டா? அருமையான air condition room, first class cushion மெத்த, படுத்து தூங்க.
நல்ல கதையை கடுத்த நீ. வர வர என்ன நீ ஆவியாவே மதிக்கிறது இல்லை. நான் என்ன படுக்கையில படுத்து தூக்குற கேசா? அன்னைக்கு விருந்தல நீ முருங்கைக்காய் சாப்பிட பார்த்தேன். ஆசை ஆசையா இந்த ஊர்லயும் முருங்கை மரம் இருக்குதாக்குன்னு தேடினேன். அப்புறமா தான் தெரிஞ்சது முருங்கைக்காய் தாய்லாந்துல இருந்து கப்பல்ல வந்துச்சான். இப்ப நான் எங்க தொங்குவேன் சொல்லு?
ஓஹோ, நீ தொங்கிக்கிட்ட தூங்குறவனா? சரி, உனக்கு ஏத்த இடம் எதுன்னு நாளைக்கே கண்டுபிடிச்சு சொல்றேன்.
ஆமா, சட்டு புட்டுன்னு கண்டுபிடிச்சு சொல்லிடு. இல்லைன்னா இந்த ஆவியோட இன்னொரு ஆவியை சேர்த்துக்கு.
அது என்னடா?
கொட்டாவி.
ம், போதுமா?
போதும் போதும்.
ராதா, இந்த ஊர்ல பிசாசு ஆவிகள்னா நம்பிக்கை உண்டா?
நம்ம ஊர் மாதிரி அவ்வளவு ஜாஸ்தி இல்ல, ஆனா நம்புறவங்களும் சில பேர் இருக்காங்க.
இந்த ஆவிகள்லாம் எங்க தங்கும்?
ஹோட்டல் ரூம்ல தங்கி இருக்கும். ஆவிகள் வீடு கட்டியா குடி இருக்கும். ஏதாவது பாழடைஞ்ச மண்டபம் மரம் அப்படின்னு இருக்கும்.
இல்ல, நம்ம ஊர்லாம் புளிய மரம் புனுக்க மரம்னு ஆவிங்க தங்கும். இங்க அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே காணுமே. இந்த ஆவிகள்லாம் எங்க தங்கும் அப்படின்னு யோசிச்சேன்.
ராமன், இந்த ஊருக்கு பக்கத்துல ஹக்கோலான்னு ஒரு ஊர் இருக்கு. பகல்ல அது டூரிஸ்ட் சென்டர். ராத்திரியில பேயெல்லாம் வந்து அங்க தங்கி பாடும் ஆடும் பேசிக்கிறாங்க. அது நிஜமா பொய்யான்னு தெரியாது.
கரெக்டான இடம்.
என்னது?
இல்ல, இந்த ஊர் பேர் என்ன சொன்ன?
ஹக்கோலா.
தோமாரியா தோ ஹரியா தோ சிலோ பாப்பா மேக்கலியா தோ ஹதாரியோ.
தாய் இச்சி மசி அட்டாரோ ஒன் நராங் கின்சா
ஹாங் டோய்.
சானி சாயா
ஏன் இது என்ன? அது மனுஷனுக்கு வைக்கிற புகையெல்லாம் ஆவிக்கு போட்டுக்கிட்டு. நானும் ஆவிதான், என் பார்க்க ஒரு மாதிரி இருப்பேன். நிஜமாவே நான் ஆவிதான். இதான் பிசாசு. ஐயா ஐயா ஆவி மாற இந்த பிசாசு கிட்ட சொல்லுங்க, மனுஷனுக்கு போடுற புகையெல்லாம் இந்த ஆவி கிட்ட பலிக்குமா சொல்லுங்க. பட.
நில்லு நில்லு நில்லு. நீ தமிழ் ஆவியா?
ஆமா, நான் தமிழ் ஆவிதான். நீ எந்த ஆவி?
நான் மலேசியா ஆவி. இவர் எங்க ராஜா செங் சோசா தமிழ் நாரா.
ஹாய் டமாட்டோ சீனா ஹாய்
என்ன ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு சொல்றாரு?
இல்ல, இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள். உன்னை விருந்துல கலந்துக்க சொல்றாரு.
சரி கலந்துக்கிறேன், நன்றிங்கிறது எப்படி சொல்றது?
ஹை தோமா.
இது திட்டுற மாதிரி இருக்க. சரி ஐ தோமா.
ஹாய் தமா ஹாய்.
வா தம்பி, தங்கச்சி வா. என்ன இது?
ஒண்ணு இல்ல, ஸ்பெஷலா செஞ்சது குடி. நாகப்பாம்பு, நட்டுவா கிளி, தேல், புறா, செலந்தி எல்லாம் கலந்து செஞ்சு சாராயம்.
ನೀವು ನರಂಗ್ ಚಾಂಗ್ ಚಿಂಗ್ ಚಾವ್.
என்ன சொல்றாரு
உன்னை ஒரு பாட்டு பாட சொல்றாரு. இவன் வாழ்த்து பாடு.
இவன்? யாருன்னு எனக்கு தெரியாது, எப்படி பாடுறது?
இவருக்கு தமிழே புரியாது. இஷ்டம் போல வாயா போயா ஒரு பாட்டு பாடு, அவருக்கு அர்த்தமே புரியாது.